தமிழ்நாடை பொறுத்தளவுல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நேச்சுரலா எலெக்ஷன்ஸ் நெருங்கும் போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கூட்டணி குறித்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 100 சீட்டு கேட்கறாங்க TVK, என்டிஏ கூட்டணியில, அதிமுக கூட்டணியில வந்து 100 சீட்டு கேட்கறாங்க அப்படின்ற ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக கூட்டணிக்கு தான் TVK போகுமா? TVK தனிச்சு நிக்கக்கூடிய அந்த வலு இருக்கா?
இன்னைக்கு அவங்க ப்ரொடெக்ஷன் தேடி தான் கேஸே போட்டாங்க. தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடணும், அதுதான் அவங்க கேஸ் போட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி உடனே கேஸை பிடுங்கி சிபிஐ கொடுத்துட்டாங்க. இப்போ சிபிஐ என்ன பண்ண போகுது அப்படின்றது அமித்ஷாவை பொறுத்த விஷயம் தான். எவிடன்சஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, ப்ரூஃப் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருச்சு. இப்போ அதை வச்சுக்கிட்டு அவங்க Vijay வழிக்கும் கொண்டு வரலாம், அதெல்லாம் எதுவுமே பண்ணாத காப்பாத்துறாங்க. இப்போ அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூட்டில் 13 பேர் செத்ததை அது சிபிஐக்கு தான் கொடுத்தோம். 2018 2025 7 வருஷம் ஆகி போச்சு, கடந்து போச்சு. ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. அது காரணம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் என்னாங்க. எது அவ்வளோ பெரிய துப்பாக்கி சூடை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி திட்டமிட்டு நடத்தது ஒரு இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் எடுத்து அந்த அக்யூஸ்டாக போட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போய் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாங்க. சீஃப் ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் மதுரை தூக்கி போட்டார். முடியாது, ஏற்றுக்க முடியாது. என்ன அப்செக்ஷன் இருக்குது, யார் அவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு இன்ஸ்பெக்டர் செஞ்சாலும் யாருக்கு காது குத்துறீங்கன்னு எடுத்து தள்ளிட்டார். போட்டு பாருங்க, இந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்குது போன ஆண்டு 23ல. அப்படியும் சிபிஐ விசாரிக்கலாம். போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்குல ஆதாரம்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்து கொடுத்தாங்க டெல்லி கோர்ட்ல. அதோட போஃபோர்ஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கே செத்து போச்சு. அப்படியும் விசாரிக்கலாம். இல்ல அங்க இது கோயம்புத்தூர் பக்கத்துல பொள்ளாச்சி பாலியல் வன்முறை கொடுப்பு, அதில் வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறை முழுமையாக ஒத்துழைச்சாங்க அந்த வழக்குல. எல்லாரும் கன்விக்ட் ஆயிட்டாங்க. எல்லாரும் ஆமா கன்விக்ட் ஆயிட்டாங்க. அப்படியும் விசாரிக்கலாம். இது எல்லாத்துலேயும் ஒரு அரசியல் உள்ள இருக்குல்ல. நீதிபதி சொல்ல ப்ரொனவுன்ஸ்மெண்ட்லேயே அரசியல் இருக்குன்னா இதுல எல்லாம் இருக்குமா? அதனால தான் வெளில வர முடியல. BJP அதிமுக அந்த கூட்டணியை தாண்டி ஒரு தனியாக நிற்க முடியாது, முடியவே முடியாது. ஆனா என்ன சொல்லி போறது, தனித்த அடையாளம் காட்டுறதுக்காக திமுகவை எதிர்க்கிறதுக்காக BJP தான் எனக்கு எதிரி அப்படின்ட்டீங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லாத BJP யோட சேர பதவாத BJP யோட சேரக்கூடிய கூட்டணி வச்சுட்டு இருக்கிறவங்க யாரோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிக்கை விட்டீங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க?
போய் அவங்க கிட்ட விட முடியாது, இருக்கிற மரியாதையும் போயிடும். கட்சியை கழிச்சு தான் போகணும். அதுக்கும் விட மாட்டாங்க.
கட்சியை கலைச்சிருவாங்களா?
அப்படியே ஒரு முடிவெடுத்தாலும் கூட விட மாட்டாங்கன்ற.
யாரும் விட மாட்டாங்க.
அமித்ஷா ஏன் விடணும்? ஏங்க ஏன் அதிகாரத்துக்குள்ள வந்துட்டேன், உங்ககிட்ட இருந்து அதிகபட்ச பெனிஃபிட்டை நான் எடுத்துக்குவேன். சிலந்தி வலையில பெரிய வண்டு சிக்கிடுச்சு, அது சாவர வர சிலந்தி கிட்ட போக போறது இல்லை. ஏன்னா கிட்ட போனா வண்டு கொட்டியே சாவடிச்சிடும். அது செத்துட்ட உடனே அதுவாக உறுதிடும் முதல்ல எல்லாத்தையும். அவ்வளவுதான் Vijay நிலைமை, அவ்வளவுதான். சிலந்தி கூட்டில் சிக்கினார். சிலந்தின்ற இடத்துல தூக்கிட்டு அமித்ஷானு போட்டு சரியா போடும். ஆனா அவர் அதிமுக கூட்டணி தான் போக போறாரு.
இப்போ
அது நம்ம நடக்கும், அது டிசம்பர்ல நடக்கும்.
ஓகே, அதிமுக கூட்டணி தான்.
அவர் போ இல்லாட்டி முடியாது.
இல்ல என்ன கோரிக்கை வைப்பார்னு நினைக்கிறீங்க? அதாவது துணை முதல்
ஏங்க அவர் கோரிக்கை வைக்கிற இடத்துல இல்லைங்க. முன்னாடியே கோரிக்கை வச்சா நெகோசியேஷன் நடந்தது, ஒன்றும் நடக்கல. அதான் சொன்னார் ஒரு தடவை திண்டுக்கல் சீனிவாசன் போகும்போது, நேற்று கட்சி ஆரம்பிச்சலாம், இன்னைக்கு வந்து 400 500ன்னு கேட்குறான்.
டிமாண்ட்
400 500 என்ன கேட்குறான்?
கோடி கோடி.
சீட்ஸா? அவ்வளோதான். இவரை ரொம்ப அழகா தப்பா இது பண்ணியிருக்காங்க. நான் போகும்போது கடைசியில் தான் அவர் சொல்றாரு அந்த விஷயத்தை. நான் என்ன சொன்னேன்னா, நான் எதிர்த்துக்கிட்டே இருந்தேன் Vijay க்கு ஆதரவாக பேசும்போது இந்த கூட்டணி அப்படின்றது எதிர்த்துக்கிட்டே இருந்தேன். அதிமுக கூட்டணின்றது அது Vijay க்கு வந்துட்டு சூசைடா போடும், தற்கொலையா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் இந்த ஆரோக்கியசாமி தாமஸ் ஜான் ஆரோக்கியசாமி மிரட்டல், எப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தாலும் கட்சி உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அறிக்கை விடு.
ஜான்
ஏன் என்னையா ஏன் மிரட்ட முடியும்? என்னுடைய வாழ்க்கையில சொல்ல வரேன், என்னை யாருமே மிரட்டது கிடையாது. தலைவராக சிவாஜி இருந்திருக்கிறாரு, விபி சிங் இருந்திருக்கிறாரு, ஐயா பட நெடுமாறன் கிட்ட இருந்திருக்கிறேன், ஜனதாதள்ல இருந்திருக்கிறேன், திராவிடர் கழகத்துல இருந்திருக்கிறேன், புலிகனுடைய ஆதரவாளராக இருந்திருக்கிறேன். என்னை யாருமே மிரட்டது கிடையாது. இவன் சொல்றான் உன் கட்சிக்கு அதுவும் சம்பந்தம் இல்லை. நான் எங்க சம்மந்தப்படுத்திக்கிட்டேன்? ஆனா உனக்கு நான் சொல்றேன், என்னை சந்திக்க விடாத தடுத்த உன்னை தானே Vijay திட்டினாரு, கூப்பிட்டு பாட்டில் விட்டாரு. எனக்குன்ற இடத்த என் உழைப்பு என்னுடைய அரசியல் காட்டுது. இவர் சொல்றாரு. நான் சொல்லிட்டேன், அப்படியா? அடுத்ததுல நான் அப்படியே பெறட்டேன், அது அவங்க தலைமை தான் முடிவெடுக்குமா அப்படின்ட்டு போட்டு கொடுத்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அன்னையில இருந்து இந்த பிரச்சனை. அவர் Vijay சொல்றாரு என்கிட்ட, நான் Vijay கிட்ட பேசும்போது எல்லாம் ஒரு 50 நிமிஷம் சந்திப்பு, ரொம்ப ஒரு நேர்மையான நேர்த்தியான உரையாடல், அப்படிதான் இருப்பார் அவர் எல்லாரோடையுமே. அவர் சொல்றாரு, நான் கேட்டேன், இல்லைங்க அந்த மாதிரிலாம் செய்தி வருது, அதாவது என்னன்னா அதிமுகவோட போறது, ஜெயிக்கிறது, நீங்க முதல்வர் அப்படின்ற ஒரு கூட்டணி, அந்த அந்த கண்டிஷனோட ஒரு கூட்டணி அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நான் கேட்டேன், எங்க அதிமுக வந்துட்டு இவ்வளவு காலம் கட்சி நடத்துறது உங்களை முதல்வராகவா, இல்லை நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா, அது வந்துட்டு அவரை முதல்வராக்கி நீங்க கீழே துணை துணை நிற்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை, நம்ம ரெண்டாவது ஆப்ஷனுக்கு தான் வேலை செய்யணும் அப்படின்னா. அது என்ன அது ரெண்டாவது ஆப்ஷன்னா, இப்போ நான் மாற்றி சொல்றேன், ரெண்டாவது ஆப்ஷன் என்னது? அதிமுகவோட கூட்டணி, ஆனால் முதலமைச்சர் Vijay. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு. இல்லை, அதான் பேசிட்டு இருக்கிறோம், அதான் நம்மால் பேசிட்டு இருக்கிறாங்க.
Vijay சொல்லிட்டாரு.
Vijay ஆமா, அதான் நான் சொன்னேன், நான் 30ஆம் தேதி பார்க்கல நீங்க, ஜனவரி 30.
ஆமா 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 ஆமா.
அப்பதான் நான் Vijay கிட்ட ஒரு வார்த்தையை சொன்னேன், உங்களை சந்திக்க வர்ற ஒரு ஒருத்தருக்கும் உள்ளேயும் ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டா என்னன்றதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த அஜெண்டாவை நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னம்னா, அந்த உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கலன்னம்னா நீங்களும் பாதிக்கப்படுவீங்க, உங்களுடைய அரசியல் பாதிக்கப்படும். That was the last word. அதுக்கப்புறம் இந்த கடற்கரை அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டார். ரொம்ப நேர்மையாக இருந்தார் Vijay. இந்த அளவுக்கு அவர் என்கிட்ட பேசினார் பாருங்க. கடைசி வரைக்கும் அவர் என்னை நம்பினார். ஆனால் எனக்கு ஒரு இடம் தான் எனக்கு பிடிக்கல, ஆர்எஸ்எஸ்லேருந்து ஆட்களை இது கூட நான் தடுத்துட்டு இருப்பேன். நான் அதிமுக எல்லாம் தடுத்து விட்டுருப்பேன். ஆர்எஸ்எஸ்லேருந்து வர்றவன் லாட்ரி வியாபாரி அவனெல்லாம் சேர்த்துக்க முற்பட்டார் இல்லையா, அன்னைக்கு தான் கோவம் வந்துச்சு. இவர் தப்பானவர், இந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணலன்னா நம்ம கடமை தவறியதாகணும்னு சொல்லி அடிச்சேன். வேற ஒன்றும் இல்லை. அதே Vijay சிந்திக்காட்டு தான் சொல்லி அடிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் நான் பேசவே இல்லை Vijay. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஏப்ரல்லேருந்து பேச ஆரம்பிச்சேன். ஸோ அப்போ என்ன அப்படின்னம்னா, இந்த மனிதர் வந்துட்டு தன்னுடைய ஆசைக்கு ஒரு வடிவம் தர்றாரு. அதுக்கு வந்துட்டு அந்த ரேம்ப்னு வரல போயிட்டு விட்டு வந்தாரு, அந்த மாதிரி ரேம்பை இவருடைய ரசிகர்கள் அவர் பயன்படுத்திக்கிறார்.
இப்போ நம்ம தவெகவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நிறைய அரசியல் தொடர்பான செய்திகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதிமுக கூட Vijay போறாரு அப்படின்னா அதிமுக கன்ஃபார்ம் 26ல வெற்றி அடைஞ்சிரும் இல்லையா?
எல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அதாவது ஒரு பகடைக்கும் மனிதனுக்கு என்ன வித்தியாசம்? பகடையை தூக்கி வச்சுன்னா அப்படி நிற்கும். ஒரு மனிதனை தூக்கி அப்படி வச்சுன்னா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுவோம். மனிதர்கள் அப்படிலாம் நீங்கள் இது பண்ண முடியாது. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் உங்கள் ரசிகர்கள் உங்களுக்காக ஓட்டு போடுவான். உங்களுடைய ஆதரவான நீங்கள் சொல்றதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான். இப்போ நீங்களே சொல்றீங்க இல்லையா, நிறைய பேர் அவரை வந்துட்டு விமர்சனம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, விமர்சனம் பண்றாங்க.
ஏன் நடக்குது அது? புத்தி உள்ள ஒரு ஒருத்தனுக்கு சிந்தனை இருக்கும். சிந்தனை அந்த நடந்த விஷயத்தை ஒத்துக்கொள்ளவே ஒத்துக்காது, அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அதனால இவங்க கூட்டணி போட்டு ஒரு கணக்கு போட்டாங்கன்னா 2 + 3 + 1 ஆக 6 அப்படிலாம் வரவே வராது. 2 + 3 ஓகே, அது 0 ஆகி போச்சு, அங்கேயே ஆகிடும். ஏன்னா இது ஃபுல்லாக வந்துட்டு அரசியல்ன்றது ஒரு விதமான உளவியல், அது மக்களுடைய உளவியல். அது அவங்க BJP ஒத்துக்க மாட்டாங்கன்னா BJP கூட வரவனே ஒத்துக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க.
Vijay க்கு இனிமே அரசியலே கிடையாது, ஃபியூச்சரே இல்லைன்றீங்க.
இல்ல அவருக்கு ஃபியூச்சரே மக்களோட சம்மந்தப்படாதவனுக்கு நீங்க எங்க எடுத்து ஃபியூச்சர்ல வைக்கிறீங்க நீங்க? ஏங்க அந்த ஆடு புலி ஆட்டத்துல எடுத்தோடனே ஒன்று அடிபட்டு தூக்கி வெண்ண கிடக்குது, அதுக்கு போயிட்டு ஃபியூச்சர் எங்க தேடுவீங்க நீங்க?
முடிஞ்சு போச்சு.
Vijay பொலிட்டிக்ஸ் முடிஞ்சு.
விஜயனுடைய பாலிடிக்ஸ் அர்த்தமற்றதா போச்சு. இதுக்கு மேல அவர் இருக்கலாம், எதை வேணாலும் பண்ணலாம். நீங்க இந்த ஒரு மாசத்துல உங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ஒரு வீடியோ தான் வெளியிட்டார்.
நான் ஒரு வீடியோ வெளியிட்டீங்க, அதுவும் தப்பா போயிடுச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இது சிவாஜி பிறந்த மண்ணு, எல்லா நடிப்பையும் அவர் காட்டிட்டாரு. நீங்க புதுசா நடிச்சு உங்களால ஏமாற்ற முடியாது. ஒருவேளை நீங்க ஆந்திரா பிறந்திருந்தீங்கன்னா நீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம், இல்ல கர்நாடகாவில் பிறந்திருந்தீங்கனாலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம். நீங்க தமிழனா தமிழ்நாட்டில் பிறந்துட்டீங்க Vijay, அதனால உங்களுடைய நடிப்பு மாட்டிக்கிச்சு. பேசவும் தெரியாது, நடிச்சும் மாட்டிக்கிட்டீங்க. அப்புறம் உங்களுக்கு என்னதான் இருக்குது? மனிதருக்கு மனிதர்ன்றீங்க, கடல் அரிப்புக்கு மீன் அரிப்புன்றீங்க. இன்னும் நீங்கள் சொச்ச காலத்துல நீங்கள் வந்து வெளில பேசுனீங்கன்னா என்னென்ன ஆக போதும்? இங்கே தான் அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை கேட்டுக்கிட்டு இங்கே ரிமியூம்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு ஒருத்தரும். உங்களாட்ட ஆட்கள்லாம் சாதாரண ஆட்களா நீங்கள்லாம் எதிரில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இவர் என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன இழுத்து விடுவீங்க. நீ எல்லாம் மிஞ்சுவியா? கலைஞரையும் யார் யாரையுமே அவன் விமர்சிச்சுட்டு இருக்கிறான் அவன் மீம்ஸ் போட்டுக்கிட்டு. நீங்களாம் ஏமாத்திரம் போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டு இருக்கிறான் அவன். எனக்கெல்லாம் பல விஷயங்கள் அவங்க வந்து சொல்றாங்க, இப்படிலாம் Vijay பேசினாருன்னு அப்பதான் தெரியும். அதனால Vijay, நீங்க உங்களுக்கு வந்த நோக்கம் தவறு, உங்களுடைய உள்ளம் தவறானது. நீங்க மக்களுக்காக வரல, நீங்க உங்களை ஆசையை நிறைவேற்றிக்க வந்தீங்க. அந்த ஆசைக்கு தூபமிட்ட அனைத்து பேரும் உங்களின் மெய்யான எதிரிகள். உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நம்பி ஒரு பெரிய ஒரு அரசியலை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொன்ன என்னை போன்றவர்கள் ஏமாளிகள். உங்களை நம்பி ஒரு மக்கள் அரசியல் முன்னெடுக்கலாம் அப்படின்னு நினைச்ச என்னை போன்றவர்கள் நிறைய வந்துருக்கலாம் உங்களோட ஏமாளிகள். மற்றதெல்லாம் உங்களை சுத்தி இருக்கிறதெல்லாம் ஒட்டும். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய அரசியல் எங்க இருக்கு வழி?
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கய்யா.